அமித்ஷாஜி இன்னும் ரெண்டு நாள்ல மறுபடியும் தமிழ்நாட்டுக்கு வர்றாங்க. அப்புறம் எத்தனை மாற்றம் வரும்? வெயிட் பண்ணுங்க.
நேற்று எடப்பாடி கூட வேலுமணி குடும்ப நிறுவனத்துல நீங்க போயிருந்தீங்க.
அண்ணா, வேலுமணி என்ன ஃபங்க்ஷனுக்கு வாங்கன்னு கூப்பிட்டாங்க, போயிருந்தேன். கல்யாணத்துக்கு போறது கூட தப்புனா எப்படி?
இல்ல, அவர் எடப்பாடியே வரலையே.
பேசுறேன், நான் எல்லாம் டீட்டெயிலா பேசுறேன், எல்லாம் பேசுறேன்.
ஒரே ஒரு இது.
நான் உங்களுக்கு மரியாதை கொடுத்தா நிக்கிறேங்க ஐயா.
ஓகேங்க சார். சார் சார் ஒரே லைன்.
அவசரத்துல பேசுற சப்ஜெக்ட் இல்ல. நான் சென்னை போயிட்டு நாளைக்கு நாலு மணிக்கு பத்திரிகையாளர் சந்திப்பேன்.
இல்ல, ஒரே எதிரி திமுக தான்.
கையெழுத்து இயக்கம்
சில ஓட்டுகள் சிதறாமல் அனைத்து கட்சியும் ஒருங்கிணைக்கிறத வேலையை சொல்லியிருக்காரு.
எல்லாம் நான் பேசுறேன், நான் பேசுறேன், நான் பேசுறேன். அக்கா நிக்கிறீங்க, அதனாலதான் நான் பேசுறேன். ஏன்னா அந்த அவசரத்துல பேசுற சப்ஜெக்ட்ல நான் பேசுறேங்க. டீட்டெயிலா பேசுறேன். நன்றி அண்ணா.
அமித்ஷா வந்து போனதுக்கு அப்புறம் தான் அந்த மாற்றம் எல்லாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க, அது உண்மைங்களா?
அமித்ஷா ஜி அமித்ஷாஜி இன்னும் ரெண்டு நாள்ல மறுபடியும் தமிழ்நாட்டுக்கு வர்றாங்க. அப்புறம் எத்தனை மாற்றம் வரும்? வெயிட் பண்ணுங்க.
நேற்று எடப்பாடி கூட வேலுமணி குடும்ப நிறுவனத்துல நீங்க போயிருந்தீங்க.
அண்ணா, வேலுமணி என்ன ஃபங்க்ஷனுக்கு வாங்கன்னு கூப்பிட்டாங்க, போயிருந்தேன். கல்யாணத்துக்கு போறது கூட தப்புனா எப்படி?
இல்ல, அவர் எடப்பாடியே வரலையே.
அவர் ரிசப்ஷனுக்கு வருவார்னு நினைக்கிறேங்க. Thank you அண்ணா. பை, நான் பாத்துக்கிறேன். அக்கா பை.